மதனசேகரம் மதனசேகரம் இல்லை, ஒரு சீட்டு கட்டுற சரி, ரெண்டு சீட்டு கட்டி அவற்ற காசும் கட்டுறேன் இவற்ற காசும் கட்டுறேன், ஒரு காசும் இல்லையே.
ஆடா அவன் சீட்டுக்காரன்ற குரல் மயக்கிறாங்க. அவன் பழமையாக பொடியன் பாருன்னு இன்றைக்கு புதுசாக புது குரல் ஒன்று கேட்குது. 1 2 3 4 5 அஞ்சென்றாலும் அஞ்சென்றாலும் வந்த மூளை வாய்க்காலுக்கு வைக்கலாம். இல்லை உகந்த பிரச்சனையை தீர்க்கணும் போலடாக்குது.
மதனசேகரம்
ஓ தாச்சிக்காரன் வந்துட்டான் பண்ணி போச்சு. வா வாங்கண்ணா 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 வாங்க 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 வாங்கண்ணா.
மதனசேகரம்
ஓ நான் தானே நான் தானே. ஏன் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
இல்லை இது உந்தெல்லாம் தேவையில்லை.
சரிங்க.
ஆட்டேக்க ஃபோன் பண்ணுறேன். எங்க சீட்டு காசு
சீட்டு காசு என்ன சீட்டு என்ன 2-3 நாளைக்கு முன்னே கொடுத்து விட்டுட்டேனே நான்.
அது பேரம்பலம் சொல்லி ஒரு ஆளை கட்டுறேன்.
ஓ ஓ ஓ பெரம்ப அந்த காசு தானே இந்த காசு ஒன்றும் செய்யலாமல் இல்லை கிடக்குது.
அந்த காசு உண்ட காசுங்க.
ஒரு அஞ்சியம் மிச்சம் இல்லாமல் கிடக்கு. ஒரு பொக்கெட்டுக்குள்ள ஒரு 100 ரூபா காசு கிடந்தா காணும். அதில் ஒரு பக்கெட் மிக்சரை வாங்கின்னு வந்து கல் தண்ணியோடு வச்சு குடிச்சு கொண்டு இருக்கிறதான் வேலையாக கிடக்கு. நல்லா பூவோட வெப்பம் இது. வடகங்களை செய்தாலும் அங்கே நேக்கில் விற்கலாம். எப்படி உழைச்சாலும் வடகத்தை செய்தாலும் நீ ஆட்டை வளர்த்தாலும் உந்த நிலைமை கொக்கட்டு வரையும் கையின்றார். ஐயோ என்ன இருந்து ஐயாக்கிறாங்க பார்ப்போம். அந்த காலந்து பக்கம் எப்போ சேமிக்கிறேன் சேமிக்கிறேன் எங்கே சேமிக்கிறது? உண்டியலுக்கோ போடுறதும் எடுக்கிறதுமா தானே கிடக்குது.
வாழ்க்கையில் சேமிக்க முடியவில்லையா? உழைக்கும் பணங்கள் வீணாய் போகிறதா? சேமிப்பு என்பது எட்டா குதிரையாய் இருக்கிறதா? உங்களுக்கு இதே வழி, சிறந்த வழி சீட்டு கட்டுறது மட்டும்தான். சீட்டு கட்டுவதன் மூலம் நீங்கள் அதிக பணத்தை சேகரிக்க முடியும். 2000 ரூபாய்க்கு உழைத்தால் மாதம் 3000 ரூபாய் சீட்டு கட்ட வேண்டி வரும். ஆனால் வருடத்தில் அதிகளவு பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சீட்டு கட்டுவதுதான் ஒரே தீர்வு. கட்டுறா சீட்டை.
வா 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 பெரிய இளஞ்சாரிகள் 11 போட்டுக்கொண்டு ஆக்கள் பெரிய கலாரியா திரியல்.
11 12ன்றான் கிழவன்.
நாங்கள் அதான்
இங்கே ஐயா என்ன பெப்புகள் கம்பிகளோட என்ன கொக்கத்தை கழுத்தை வெட்டி போடும் ஐயா, அது கவனம்.
உங்கள் உடம்புத்திலும் குளியல் முறிச்சு முறிச்சதாப்பா இங்கே ஒன்று ஒரு குளியலும் ஆடுகளுக்கு தொடையெல்லாம் கிடக்கு.
இந்த பலானியில் புதுசாக விட்ட இடங்களுக்கு உள்ளட்டியெல்லாம் இல்லை, இப்போ போய் குளியாந்து மாட்டுக்கு சடத்து காட்டி கொண்டு வரலாம்.
ஆடுகளுக்கு போகிற எங்களையும் கல்ல ரெண்டு பிடிச்சி ஜனம் அடிக்க.
ஐயன் புலி வடிகள் கிடக்காம காலுக்கு எல்லாம் படுறாங்க.
அதான் உங்களுக்கு நடுவில் தேவையில்லாத வேலையாவோ நாங்கள் இன்றைக்கோ நாளை கண்டு இருக்கிறோம்.
இங்கே இந்த வேப்பங்குலை போடாது.
பாடு பாவா. ம் ம்
போன முறையை முறைச்சி பங்கு போட்டவங்க வேப்பங்குலையை வெட்டி போட்டவங்க வச்செல்லாம் பச்சை கச்சல் வாயில வைக்கலாம்.
ம் இது மரியாடடா மரியாடு
மறை மறையா மறைதானே இப்போ கூட போடுறாங்க.
இல்லை மறிக்கு தான் இது போடுறேன்னா அது பால் கொஞ்சம் கஜல்ல.
ரெண்டாலும் கண்ணை மூடிக்கொண்டு மடக்கு மடக்கிற குடிக்க வேண்டியா.
அது நல்லது தானடா, ஆரோக்கியமான பால் அது இதுன்னு சொல்லி. பின்ன எங்கேடாப்பா அந்த ஆடுகளை கட்டி மண்ணத்தை சொரிஞ்சு கொண்டு தான் இருக்க வேண்டியா கிடக்குது.
எரும மாட்டுக்கு என்னடா ஆரோக்கியம்.
என்ன இது?
இங்கே இதெல்லாம் விடுங்க.
ம்
இப்போ உங்களோட வருமானங்கள் நாங்கள் வந்து லீசிங் கம்பெனி லீசிங் இல்லை, நாங்கள் வந்து சீட்டு பிடிக்கிற இடங்கள்ல இருந்து வாரம் ஊருக்குள்ள நிறைய சீட்டுகள் பிடிக்கிறோம்.
ம் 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 ம்
நீங்கள் உழைக்கிறீர்கள் 60,000 70,000 மாதம்.
ம்.
பார்த்தா 5க்கும் 10க்கும் அங்கேயும் இங்கேயும் பிச்சை எடுக்கிறீர்கள். அவன்கிட்ட 5 தா 10 தாண்டு கேட்குறீர்கள்.
ஆனால் எனக்கு ஓ ம்
நான் என்ன சொல்கிறேன்டா, சும்மா மாதம் ஒரு 5000 5000 எங்களுக்கு தான், எங்களுக்கு எனக்கு தர வேண்டாம்.
ஓ எனக்கு ம்
சீட்டை கட்டுங்க. கட்டினா இங்கே கட்டினாப்பா ஒரு 6 மாதம் ஒரு இதில் சும்மா 5 லட்சம் 4 லட்சம் அதுதான் எல்லாம் வசதியாக வாராங்க.
அடே அடே எனக்கு உதுவல் சரி வராடா.
சீட்டை கட்டும் பாப்பா, கட்டுங்க சீட்டை ஐயா கட்டுங்க.
சீட்டுகள் பிடிக்கிறது சண்டை பிடிக்கிறது எனக்கு உதுவல் சரி வராடாப்பா. என்ன எனக்கு இந்த நாலு காசு மிச்சம் பிடிக்கிறதுக்கு உண்டியலுக்கா போடுறேன் தான்.
ம் யார்கிட்ட வண்டியில் போடுறீங்க
அங்கே வீட்டுக்கு ஒரு உண்டியல் கிடக்கடாப்பா.
வச்சிருக்கிறீங்க?
ஓ நீல கலர்லேயே உண்டு, மஞ்சள் கலர்லேயே உண்டு, சிவப்பு கலர்லேயே உண்டு.
பரவாயில்ல. அது மஞ்சள் கலரும் கொண்டா பிள்ளைகள் பேர பிள்ளைகளை கொடுத்த சின்ன இதில் பேங்கில் கொடுத்த உண்டு.
ம் ஓ ஓ 10 ரூபா குத்தி 1 கிலோ, 5 ரூபா குத்தி 1 கிலோ, 2 ரூபா குத்தி 1 கிலோண்டு போட்டு போட்டு
ஆ பொறும்பா. இப்போ இங்கே 5 ரூபா 2 ரூபா எல்லாம் பெறுமதி இல்லை.
சேகரிக்கிறதா. ம் ம்
ஒன்று 10 ரூபா இல்லை 20 ரூபா குத்தி இனி அரசாங்கம் 50 ரூபா 100 ரூபா குத்தி மடிக்க போதாம், 10,000 ரூபா தாழ் வர போதாமன்ட்டு எல்லாம் கதைக்கிறாங்க.
அதுதான்டாப்பா. அப்படி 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 சேர்த்து சேர்த்து சேர்த்துடாப்பா. இப்போ புற அங்கே கிளை கொண்டாட்டங்கள் கோயில்.
இங்கே எங்கள்கிட்ட மேனேஜர் சொன்னவர் சீட்டை கட்ட வேணும், சாட்சிக்கு நிற்க வேணும், மாதம் மாதம் காசு வேணும், சீட்டை கட்டவும் உங்களோட வாழ்க்கையை நான் மாத்துறேன்.
ம் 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 சீட்டு கட்டி நான் ஒன்றும் சாதிக்க போகிறேன் இல்லையடா எனக்கு.
ஏன் இப்போ நீங்கள் சைக்கிளில் தெரியுது உங்களுக்கு ஒரு மோட்டர் சைக்கிள் எடுத்தெல்லாம், அதுக்கப்புறம் ஆட்டோ, அப்புறம் கார், அப்புறம் வீடு.
ம் ஓ ம் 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 ம்
சீட்டு கட்டித்தானே இப்போ அவன் சும்மா சும்மா ஒரு கொட்டில் இருந்தவன் இந்த வீடு கட்டி வீடு ஃபுல்லாக கண்ணாடி பதிச்சு மாவல் பதிச்சு எங்கே போய்தான் சொல்லுங்க பாப்போம்.
ம் அது அவன் அவன்
நீங்கள் சும்மா ஆட்டு குள விட்டுற மாட்டுக்கு தவிடு வைக்கிறோன்னு நிற்கிறீங்க. இதெல்லாம் வேண்டாம், சீட்டை கட்டுறீர்கள்.
ஓ
நான் 15ஆம் தேதி வாரேன், எனக்கு 5000 ரூபா ரெடி பண்ணுவோம்.
ம்
12 மாதத்தில் உங்களுக்கு தரணும் காசு லட்சத்தில் எல்லாம்.
அடே நீ சொல்கிற சரியடா.
ஐயா ஐயா நினைக்காம
எட்டுன வருஷம் காலம் எட்டுன எவ்வளோ காலத்தில் முடியும்?
இது ஐயா 2.5 வருஷம் 2.5 வருஷம்.
ம் 2.5 வருஷம் என்னன்றாப்பா. 2.5 வருஷங்களில் நாங்கள் மடங்கி போகிறோமோ சரியாரு இல்லை.
இல்லை இல்லை ஆ நீங்கள் சும்மா இரும்பு கம்பி மாதிரி கிழங்க மடங்க போறீங்க.
ம் அதான்டா யோகினியா கிடக்கடாப்பா ஒரு ம்
ஒரு யோஜனையும் இல்லை. சும்மா மண்டையில் சும்மா வெளிச்ச இப்போ ஹெல்மெட் மாதிரி கிடக்கு.
மண்டெல்லாம். ம் அப்பா சரி என்னடா அப்பா எவ்வளோ கட்டுக்காயும்?
அப்புறம் என்ன உங்களுக்கு வெளியில் கட்டுக்கு அது 7,500 5 தான் வரும்.
7,500 என்ற ஜாயா.
அப்படி கேள்விகள் கூடினா தெரியும் தானே, அதுகளெல்லாம் இருக்க விஷயம்.
ம் எங்கடா இப்போ 7,500 இப்போ சின்ன சீட்டா அங்கேயும் எனக்கு ஒரு காட்டி விடண்டா. சின்ன சீட்டாக காட்டி விட்டியன்னு சொன்னால் ஓரளவு பரவாயில்லை. இப்போ 7,500 இப்போ நான் கிழமைக்கு எவ்வளோ உழைக்கிறது, எவ்வளோ குடிக்கிறது, எவ்வளோ சாப்பாட்டு கொடுக்குறது, இப்போ அவ்வளோ இந்த சிலவங்க பார்க்குறது பிள்ளைகளுக்கு. ம்
கொண்டு இந்த விலை ஒரு நாளைக்கு எவ்வளோ உழைப்பீர்கள்? 3000 ரூபா உழைக்கிறீர்கள்.
ம் ம்
மாதம் எவ்வளோ உழைக்கிறீர்கள்? ஒரு 90,000 60,000 80,000 உழைக்கிறீர்கள்.
எங்கடா ஒரு நாளைக்கும் எங்கடா 3000 பெருகுது. அங்கே இங்கே இருந்து வரும்.
சரி அதெல்லாம் வேண்டாம்.
சரி ஆக மார்க் இருக்க நான் கட்டுறேன், நான் பிரச்சனை இல்லை.
சரி சரி சார் நான் மாற ஐயா ஆனால் நேர்மையாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும்.
மாறி மாறி நீ இந்த கொக்கட்டடி நல்ல கொக்கட்டடிடா, நல்ல சத்தம் மிஞ்ச சும்மா கழுத்துக்கா கொடுத்தா தான் நீ புறம் காய்க்கு வாடாண்டா.
சத்தாமும் எல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் முந்தி சின்ன இல்லை. ஓ
புறம் வா. என்ன இதா?
ரவி ஐயா,
ஆ வா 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 வா.
ரவி ஐயா, அந்த என்னன்னு சொன்னால் அண்டைக்கு வந்து கதைச்சிறானല്ലോ.
என்னம்மா என்னம்மா? ஓ ஓமடா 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 ஓமடா. நானும் உங்களோட காய்ச்சது தான்.
ஆ
அவளேலும் சரியன்ற மாதிரி தான் சொன்னவளை.
இல்லை என்ன சொல்லுங்க அப்பம், சீட்டு கட்டுங்க உங்களுக்கு லாபம்.
ஓ ம்
மற்றும்படி நீங்கள் பேங்கில் காசை போட்டு அப்படி இப்படி போட்டால் நாளை வட்டி கிட்டி என்னவாங்க.
ம்
இது வந்து என்ன சொல்லுங்க ஆபம், இப்போ நீங்கள் ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் லட்சக்கணக்கில் எடுக்கலாம்.
ஓ ம் ம்
மற்ற உங்களோட காசு யாருக்கும் பயப்பட தேவையில்லை.
இல்லை ரெண்டு தான் உங்களையும் சொன்னாலவ.
என்ன உங்களோட வீடு வாசல் சும்மா கண்ணாடியெல்லாம் போட்டு பெரிய மாடை மாளிகை கட்டி வச்சுக்கள், அப்புறம் உங்களோட வசதி இல்லையோ?
ஜி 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 இது தம்பி, இது நான் வேலையிற வீடடாப்பா. நீ லூயி மாய் காய்ச்சி ஒன்றிக்கிற அப்புறம் அந்த ஆள் கேள்விப்பட்டேன்டா என்ன படலைக்கு பின்ன வெளியில் விட்டுடும். உனக்கு சீட்டும் இல்லை ஒன்றும் இல்லை.
அப்போ நீங்கள் இங்கே வேலைக்கு வர்றது,
இங்கே வேலைக்கு வர இது வீட்டுக்காரன் ஒடி என்ற மோட்டர் சைக்கிள் எந்த வீடடாப்பா?
அப்போ உங்களோட வீடு
உண்ட ஒழுங்கையால் திரும்பினியண்டா அதில் மூளைக்கையா ஒரு வீடுண்டு பவளக்கான வீடுக்கு மூன்றாவது வீடு.
பவளக்கான வீட்டுக்கு ஆ மூன்றாவது
மூன்றாவது வீடு அதில் நீல தகரம் அடித்த வீடு.
அந்த ஒரு வேரியெல்லாம் அடைச்சப்பெல்லாம் பிஞ்சு தொங்குது.
ஆ
அதை
ஆ அப்புறம் நீ அங்கே வா, எனக்கு காசு இருக்கு, இங்கே வராத. அப்புறம் முதலாளி அவனுக்கு தெரிஞ்சேன்டா.
அங்கே வாரது எங்களுக்கும் கௌரவம் இல்லை.
ம் அந்த அளவுக்கு ஓ
சரி பார்ப்போம். இங்கே என்னண்டா இப்போ என்ன காசெல்லாம் சரியா
சரி நான் அதான் நான் இன்றைக்கு தான் கட்டு முறை என்ன
கட்டு முறை இது இதுக்கு பேக்கெல்லாம் கிடக்கு பெடுங்க கிடக்கு கட்டு இல்லை அது பிரச்சனை எடுங்க.
அதான் அதான் அவன் பொடியண்டு. ம் ம்
என்ன சொல்லுங்க ஆகும், எங்களுக்கு அங்கே அந்த ஆள் மேனேஜர் சீட்டு கட்டுற மேனேஜர் இருக்கா இல்லையோ, அவருக்கு நாங்கள் அந்தந்த டைமுக்கு கொடுக்க வேணும்.
ஓ ம்
கொடுக்காட்டி அவர் எங்களை வேறு அனுப்பாடி போடுவார்.
ம்
மற்ற நாங்கள் இப்போ நீங்கள் மட்டும் இல்லை, சடாசிவத்தார் சடாசிவந்து சடாசிவத்திட்ட போகணும், வைத்திட்ட போகணும், அவர் யார் செல்வமண்ணிட்ட போகணும்.
ம் ஓ ம் ம் என்னத்துக்கு போகிறாரு? காசு வாங்குவோ?
அவையும் கட்டினோம்.
ம்
இப்போ உங்களை மாதிரி கட்டினோம். ஓ கட்டினோம். அப்போ நான் நம்பிக்கையாக இருக்கிறபடியாக தான் நாளைக்கு நாளை எங்களை மதிப்பினோம்.
ம் ஓ
இப்போ நான் இதுக்குள்ள நான் ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணி வந்திருக்கிறேன் வேலைக்கு.
அதான எனக்கு ஆற வேண்டும் இணைஞ்சு தெரியாது.
ஓ என்ன நீங்கள் ஆடு குலதப்பின மாதிரி வெத்தில போறீங்க?
இன்னும் அடடாப்பா, இதை விட்டா உங்களுக்கு வேறு என்னடா பொழுதுபோக்கு?
அப்படியே சுண்ணாம்பில் ஒரு அரை கிலோ 2 கிலோவை போட்டு சாப்பிடுங்க ஆவணுங்க வைக்கிறேன்.
ஆ அப்போ நீ தப்ப போறிய. அது நீங்கள் உங்களோட பொறி தரவழி எல்லாம் இப்போ அந்த சுண்ணாம்பையும் பொயிலையும் போட்டு கயக்கு கயக்கன்னு கயக்கி போட்டு கொடுப்புக்க வச்சு கொண்டு இருக்கீங்க.
ஆ
உங்களால் அந்த கடையில் பொயிலையிலும் இல்லை சுண்ணாம்போலும் இல்லை, நாங்கள் வர்ற கோவில.
ஆ
அப்போ அதான எனக்கு இணைஞ்சனம் தெரியாது.
ஆ
ம் உன்னை நம்பி தான் காயத்தாரன்.
இல்லை இல்லை காசு கட்டினா கட்டினா தான்.
ம்
உங்களுக்கார ஃபோன் அடிக்கணும் போல யாருக்கிட்ட பெட்டேக்கு.
அது அங்கே அட வீட்டுக்காரன் அப்பா, வீட்டுக்காரன் அப்ப.
ஆ இங்கே காசை தாங்கோ, இன்னும் 6 வீட்டுக்கு போகணும், நேரமும் மட்டுக்க வந்துட்டுது.
ம் ம் நீ உண்ட பெரும்பளத்தாச்ச பெருந்தானே என்ன?
ஓ நம்பி தாங்கோ யோஸ்.
அதான் இது எனக்கு தெரியும். நீ உங்களோட போ.
இல்லை என்னண்டா உனக்கு உண்ட வாழ்க்கை முன்னுக்கு வரணும்னு தான் எங்காண்ட நோக்கம், மற்றும்படி இல்லை.
ம் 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 சரி, பிரச்சனை இல்லை. இந்த இதில் 7000 கிடக்குது.
ஆ.
கொண்டு வந்த.
தேவராயன் என்று ஒன்று சொன்னவர். மற்றது மங்களம் அப்பா ரவியன் என்று சொல்லி அந்த வெத்தில தப்பி ஓமன்னு சொல்லி காசு அந்த அந்த பிரச்சனை இல்லை. மற்றது மதனசேகரத்தை வேண்டியலாது. நாங்கள் கமாசை படித்து போட்டு அக்கௌண்ட்ஸை செய்து போட்டு வந்தால் சீட்டு காசு சேர்க்கிறா விட்டுறான். பரவாயில்ல, மாதம் 50 எல்லாம் உண்டவன் இப்போத்தே உள்ள நெருக்கடியில் பரவாயில்ல. நாங்கள் பேங்கில் வேலை சும்மா டையாக கட்டி கொண்டு போவோம்னா சும்மா டீ ஷர்ட்டை போட்டு கொண்டு தேனாக்கி விட்டாங்க. சரி பரவாயில்ல, இன்னும் 6 பேர் காசு வேணுமப்பா. சி மனுஷருக்கு நெக்க தென்னம்புள்ளியோட நிற்போம். மனுஷருக்கு காசு சேர்க்கிறதுலேயே எவ்வளவு பிரச்சனையாகிறாங்க. சீட்டு காசு கட்டுறவன் சீட்டு காசு உண்மையாக சீட்டுன்றது ஒரு பிரச்சனையான விஷயம். நாங்கள் என்ன செய்கிறது, காசு வருதுன்றதுக்காக ஒரு வீடு வீடாக திரிய வேண்டிக்கிறாங்க. யாரை நீ கேட்குறது? இங்கே அந்த ஆள் கத்தி கொண்டல்ல நிற்குது. தாச்சி என்றான், சட்டி என்றான், முட்டி என்றான். உண்மையாக நாங்களும் இவ்வளோ படிப்பு படித்து நாங்களப்பா அக்கௌண்ட்ஸ் எல்லாம் சும்மா கிழிச்சறிஞ்ச நாங்களும் எங்களுக்கு இந்த தாச்சியும் தெரியா கேள்வியும் தெரியாமல் கிடக்கு. இவங்கண்ட என்ன விதமான சீட்டாப்பா? அதுவால் பிரச்சனைன்னா நாளைக்கு நாங்கள் போலீஸில் போய் என்ட்ரியும் போடல, அது அடுத்த பிரச்சனை. சரி எதுக்கும் பார்ப்போம், இந்த மாதிரி சம்பளம் எடுக்கணுமே. சரி எதுக்கும் சொல்லுவோம், மற்றவங்க தராதவங்கள ஒன்றும் செய்யலாம் பார்ப்போம். மேனேஜர் எங்கே சேட்டு சேட்டு காட்டுறீர்கள்? சேட்டு வரதை நம்பி நாங்கள் சீட்டுக்கு அனுப்பினா அவே அவே தங்கண்ட பாடு நாங்கள் தெரு தெருவா தெரிகிறது எங்கண்ட வேலை. எம்மையார் மேனேஜ் சார்ஜிருக்கோம் நாங்கள் சாட்சிக்கணுன்ட்டு எங்களுக்கு 5 ரூபா மிச்சம் இல்லையண்டா அப்புறம் என்ன? இல்லாட்டி நாங்கள் வேறு எதையும் வேலையே போவோம். நாங்கள் வேலை இல்லாமல் தாச்சிக்கணும் நின்று நடுகா உபயோட மெல்ல கட்டுறது எங்கண்ட வேலை. ஆ கிடாவடை கிடாவடை, நீ உஞ்ச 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 நியாயம் எங்களுக்கு வேண்டாம். இன்றைக்கு அவன் பேரம்பலம் தர இல்லை, மதனசகம் தர இல்லை. அடே மதனசேகரம் சீட்டு காசுண்டு பொடி ஒட்டி அனுப்பினா 5ஆம் தேதி தரணும். என்ன கணக்குகள் முழுக்க இதில் ஒப்பியரடா. எங்கிறா ஒப்பி பேனேயும் இல்லை கட்டுறா ஒப்பிய. நீ வைகாசி சித்திரை வைகாசி ஆனி வைகாசி. சரி மதனசேகரம் மதனசேகரம் இல்லை, ஒரு சீட்டு கட்டுற சரி, 2 சீட்டு கட்டி அவற்ற காசும் கட்டுறேன்னு இவற்ற காசும் கட்டுறேன், ஒரு காசும் இல்லையே. மதனசேகரத்தோட ஒன்றும் மதனசேகரம் அம்மான உங்களை அடித்து நேரிய முறிச்சாலும் பரவாயில்ல. மதனசேகரம்
ஆடா அவன் சீட்டுக்காரன்ற குரல் மயக்கிறாங்க. அவன் பழமையாக பொடியன் பாருங்க. இன்றைக்கு புதுசாக புது குரல் ஒன்று கேட்குது. 1 2 3 4 5 அஞ்சென்றாலும் அஞ்சென்றாலும் வந்த மூளை வாய்க்காலுக்கு வைக்கலாம். இல்லை உகந்த பிரச்சனையை தீர்க்கணும் போல கிடக்குது. ஓ ஓ ஓம் வாங்க வாங்க. 5 5 கிடக்குது, பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. அண்ணா அண்ணா வாங்க வாங்க.
ஓ ஆ தாச்சிக்காரன் வந்துட்டான் பண்ணி போச்சு. ஆ வாங்கண்ணா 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 வாங்க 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 வாங்கண்ணா வாங்க.
மதுரம்
ஓ நான் தானே, நான் தானே. ஏன் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணியிருக்கலாமே.
இல்லை, இதெல்லாம் தேவையில்லை.
சரிங்க.
ஆட்டேக்க ஃபோன் பண்ணுறேன். எங்க சீட்டு காசு
சீட்டு காசு என்ன சீட்டு என்ன 2-3 நாளைக்கு முன்னே கொடுத்து விட்டுட்டேனே நான்.
அது பேரம்பலம் சொல்லி ஒரு ஆளை கட்டுற அந்த காசு உண்ட காசுங்க
ஓ ஓ ஓ பெரம்ப அந்த காசு தானே, இந்த காசு இதுதான்.
விளாங்க இல்லை.
இல்லை நான் வேற யாரையா போட சொன்னான்னா என்ன இது அவர் தெரியல என்ன.
அரையும் காலும் போடுறதுக்கு இது கற்கரை என்ன சர்க்கரையோ கற்கண்டோ இல்லை.
ம் ஓ ஓ
சீட்டு காசு கட்ட வேண்டிய கட்டு காசு போன முறை சொன்னது.
ஓ
நீங்கள்லாம் மரியாதை குறைஞ்சி போகும். பின்னால வந்துடுவேன் பிறகு.
இல்லை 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 அண்ணா இல்லை.
இல்லை, நீங்கள்லாம் சொன்ன நீங்கள் நானும் அவற்றையும் சேர்த்து நான் கட்டுவேன்.
ஓ ஓ ஓ ம் ஓ ஓ ஓ ஓ இல்லை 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 அண்ணா, இல்லை அண்ணா, அது வந்து இந்த காசு என்ன, இது இந்த காசு, இந்த காசு அவர் தான் காசு தெரியல.
சரிங்க, அந்த ஆண்டை கட்டி போட்டியல் மூன்றாம் காசுங்க ரெண்டில் ஒரு சீட்டு தான் கட்டப்பட்டிருக்கு. ஆரா அது? ஓ
இது இந்த ஓ ஓ ஓ ஓ
இல்லை, அவர் சொல்கிறார், ஃபோன் பண்ண நேரம் சொல்கிறார், நான் காசு கொடுத்துட்டேன், அவற்றை காசை கேள், மதன சகரம் இன்னும் கட்டையில அவரை கேளுன்றார். எங்கே காசு?
இல்லை இல்லை அண்ணா, நான் இப்போ பின்னர கையாக இப்போ போக போகிறேன்.
எங்கே கோபுரனுக்கு குடிக்கிறது?
இல்லை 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 அவர்கிட்ட வீட்டை போக போகிறேன் அண்ணா.
ஓ
போய் நான் உங்களோட சீட்டு காசு நான் அந்த பொடியன் பெறுறது போய் ஒருக்கா சொன்னான், போய் கேட்டு வேண்டு.
பொடியன் வந்து அது நான் வேலையை வச்சிருக்கிற பொடியன், அவன் ஏதோ கம்பஸில் படிச்சதோ ஏதோ ஒன்று சொல்கிறான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அவனுக்கு நான் காசெல்லாம் இத்தனை பேர் எங்களுக்கு மொத்தம் வந்து 64 பேர்.
ஓ ஓ ஓ ஓ
ஒவ்வொரு வீடு வளையும் திரியலாது. 40 பேர் நேர்மையாக கட்டுறவங்கள், மிச்சம் 24 பேர் இப்படித்தான் உங்களை மாதிரி பேக்காட்டும் பம்மாத்தும் சுத்துமாத்தும் புலுடா.
ஓ உழைக்கிறீங்க இல்லை, உழைக்கிறீங்க. ஓ இல்லை உழைக்கிறீங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வேண்டுங்க.
யார்?
என்ன இப்போ என்ன ஒரு நாள்
ஆனால் நாங்கள் சீட்டு மட்டும் இல்லை, வெட்டுற இடத்துல வெட்டுவோம்.
ஓ ஓ என்ன என்ன இப்படி இப்படி எல்லாம் காய்ச்சி வந்து இல்லை நான் இல்லை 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 என்ன நீங்கள் இப்படி பொம்பளையில் இல்லாத வீட்டில் வந்து ஆம்பளையில் விரட்டி கொண்டு நிற்கிறீங்க?
பட் ஆனால் காசு அந்த நாளைக்கு வர இல்லையோ பிறகு நடவடிக்கை வேறையா இருக்கும். விளங்க இல்லை. பொம்பளை ரெண்டா கொஞ்சம் துணிவாக கதைப்பியல் மேலே பொண்டில் மேட்ட துணி வீர சொல்லி கிடாக்கு.
ஆ ஓ
சீட்டு காசு கைக்கு வரையில நாளைக்கு 10 மணிக்கு சீட்டு காசு வரையிலையோ தாச்சு தெரியும் தானே ப்ரோ.
ஓ நான் இல்லை நான் நாளைக்கு தாரேன், நாளைக்கு தாரேன்.
விளங்க இல்லை.
இல்லை நாளைக்கு தாரேன்.
ஆனால் சீட்டு காசுக்கு மட்டும் சொல்லிக்கிறாங்க. சீட்டு காசு வரையிலையோ
இல்லை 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 நாளைக்கு அண்ணியான நாளைக்கு கொடுத்து விட்றேன்.
இல்லை ஆதாட்டுறீங்க நாங்கள் தாச்சிக்கு நின்று கொண்டு அவரை வீடு வீடா தெரிய பண்ணிக்கிறாங்க.
என்ன இப்போ நான் இப்போ இப்போ
பெட்ரோல் செலவு என்ன?
அது அது அதெல்லாம் வருமானம் பெருது தானே. அப்புறம் என்ன அது இந்த இது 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 என்ன இந்த வட்டின் என்ன தைக்க கொடுத்தனான்னு அவளே இருந்து தைக்க.
ஏது அட்டித தலை புறம்பா உருளம் மதுரம்.
ஆ அண்ணா வாங்க, பெருமண்ணா வாங்க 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 வாங்க. என்ன நான் இதில் இதுபோல் நாளை கூழ் காய்ச்சிறார்.
அண்ணன் ஆ ஆ என்ன சிரட்டை சரி கட்டுறீர்கள்?
அப்போ ஒரு அகப்பை ஒன்று ரெடி பண்ண கொண்டு போட்டு கிடந்த அகப்பையில் எல்லாம் தீ அகப்பையில் கிடக்குது.
ஆ அகப்ப ஆ
அப்போ மச்சம் தானே நாளைக்கு கூலண்டா.
ஆ ரைட்
அப்போ ஒரு இதொன்று ரெடி பண்ணுவோம் கொண்டு போட்டு தான் ரெடி பண்ணுறேன்.
சொல்லியிருந்தா நான் நாளைக்கு வந்துட்டு பறிஞ்ச உதெல்லாம் சரி.
எல்லாம் அப்போ இதோ
சீட்டு காசு ஆட்டி போட்டீங்களோ?
ஓ, கட்டி போட்டேன்டா. என்ன கட்டி போட்டேன்? நான் அவன் இதில் நிற்கிறேன். நான் கட்டி போட்டேன்.
ஓ இல்லை அது சரி.
என்ன பிரச்சனை இல்லை.
எனக்கு அவன் தாச்சிக்காரன், அவன் கொஞ்சம் அந்த ரவுடி குடிவரிகள், அவன் கொஞ்சம் பிரச்சனையான ஆக்கலானே அவன் தாச்சிக்காரன்.
ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா நேற்று இரவு 12 மணிக்கு அடிச்சு சீட்டு காசு வரையில்லை, அவர் தான் கட்டினவர், மாதம் கட்டுவேன்.
வந்தவர் அங்கால வந்தவரோ?
ஆ வீட்டை வந்து பெரிய சண்டை.
சரி.
இப்போ இப்போ எனக்கு என்னென்னு சொன்ன, நீங்கள் நான் தந்ததை கொடுத்துட்டீங்களோ கொடுக்க இல்லையோ?
அட என்னண்டா நான் இது என்ன சொல்லுங்க,
ஓ
இப்போ உங்களோட காசு இருக்குல்ல, உங்கள்ட காசு நீங்கள் தர, நான் உங்கள்ட பேரில் போட சொல்ல.
ஓ ஆ
இவன் என்ன இருக்கிறான்டா, இவன் எந்த பேரில் போட்டுட்டு நீங்கள்
யார் அவன் தான் உங்களோட பேரில் போட்டதோ இல்லை நீங்கள் சொல்லி போட்டதோ?
நான் சொன்னான் அவர்கிட்ட பேரம்பலத்தின் பேரில் போடுங்க இந்த காசு என்று.
ஆ
எந்த காசு நான் இல்லை 2 நாளில் தாரேன்னு சொன்னான்.
ஆ அப்போ இந்த காசை உங்களோட பேரில் போட்டாச்சு.
அப்போ அந்த ஆள் இப்போ அந்த ஆள் போட்டுட்டு இல்லை இல்லை பேரம்பலம் என்ன இல்லைன்னு நான் தெரியும் தானே.
அப்படி விளையாட்டு. ஆனால் உண்டு. இங்கே இங்கே வாங்க,
நான் அந்த நேரம் கொடுத்தியோ.
இங்கே வேறு தம்பி, நீ ஆள் தீ தோற்றம், நீ வயது குறைஞ்ச நீ, ஆ எங்களோட அத்தானாக்களோட நீ பழகி என்றபடியாக தான் நான் உன்னை நம்பி தான் சீட்டு கட்டுறேன்.
ஓ ஓ ஓ அது சரி, அது சரி என்ன,
எனக்கு தாச்சி எந்திரா ஒன்று தெரியும். இந்த படலை தேடி வந்திருக்கான் நேற்று. என்ன படலை தேடி வந்தால் அவற்றை நியாயம் என்ன, கதை என்ன, இதில் பொடியல்ன்றதால வேறு கதை அது.
அது சரி என்ன என்ன இல்லை என்ன என்ன இல்லைங்க. இப்போ அதான் உங்களோட காசு நான் இப்போ அதான் என்னண்டா உங்களோட பேரில் போடுறதில்ல, அவன் எந்த பேரில் போட்டுட்டான். போட்டுட்டு நான் சொன்னான், இப்போ வேற சொன்னான் அவற்றை காசு ஆனது என்று நான் சொன்னான். அவன் பிறகு உங்கள்கிட்ட வந்த எனக்கு தெரியாதானே. நான் இப்போ திருப்பி இல்லை.
இல்லை தெரியாத இப்போ காசு இல்லைன்னா நான் தந்திருப்பேன் உங்களுக்கு காசு.
ஆ ஆ அது அதான் சரி இல்லை தானே.
தாச்சி காசு இல்லை, மாத காசு 6500 ரூபா காசு இல்லாமல் நாங்களும் தெரியாது.
ஊர் அதான் அது ஊருக்கு கௌரவமாக நீங்கள் இருக்கிறீங்களன்னா உங்களை அது தெரியும் தானே, எனக்கு தெரியும் தானே விளங்கு.
அவள் உந்த பேக்காடு செய்யக்கூடாது.
ம்
அவர் நேற்று சண்டித்தன பிளான்ல வந்து கத்துறார் படலைக்க.
ம் சரி சரி. நான் அவரே இப்போ நல்லா கிளிப்பு கொடுத்து விட்றேன் பாருங்க. அவர் ஆளை விரட்டி போடுவேன். ஆளை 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 விரட்டி நல்லா.
இந்த சீட்டு காசுனா தேவையோ கேள், நான் தருவேன். தாச்சிக்கு நிற்கிறவர் அவர் இவர் படலை தேடி வர்ற அளவுக்கு இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை எனக்கு தெரியும் தானே நீங்கள் நல்ல கௌரவமாக இருக்கிறீங்கன்னு. நான் உங்களோட மரியாதையை நான் காப்பாற்றுவேன் என்ன. அதான் நான் உங்களை அவன்கிட்ட அறிமுகம் இல்லை
எங்கேப்பா மரியாதை காத்த போகிறேன்? இங்கே மண்டை இருக்கிற மயிரியை காப்பாற்றலாம் கிடக்கு மரியாதை.
அதான் இல்லை.
ஆனால் சொல்லிக்கூடாது, சீட்டு கட்டினா கட்டுனா இருக்கணும்.
ஓ
தாச்சிக்காரன் வீடு வாசலுக்கு வர்ற வீட்டை எனக்கு இருக்கக்கூடாது ஊருக்குள்ள.
இல்லை, நான் அதான் நான் சொன்னேன். நான் அந்த ஆள் ஒவ்வொரு நாளும் படிய காசு கொண்டு வந்து தார என்னட்ட என்று சொல்லி கொடுத்தனா இது அவற்ற காசு உண்டு. அவன் மாறி போட்டுட்டான் என்ன. நீங்கள் குறுந்தாயிட்டாங்கன்னு நான் இப்போ போகிறேன்.
ஆ
இப்போ சைக்கிளும் எடுத்து வழியில விட்டுட்டு தான் நிற்கிறேன்.
ஆ
இப்போ அங்கே போகிறது தான் நிற்கிறேன். நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்கண்ணே. நீங்கள் ஏன் இப்போ நான் உங்களோட காசு இவ்வளோ காலமாக கட்டினான் தானே பிரச்சனை வந்து இல்லை இல்லை ஜி, அது அப்படி இல்லை, அது பரவாயில்ல என்ன நீங்கள் செய்கிறேன் எல்லாம் வடிவா செய்யலாம் போங்க அண்ணே.
கட்டுறா கடைசியாக எனக்கு சீட்டு வர்றதோ நீ தான் அம்புறியோ யாருக்கு தெரியும்.
சரி சரி.